என் செல்ல குழந்தையே, உன் தாயானவள் உன்னை தேடி பல முறை வந்திருக்கின்றேன். ஆனாலும் எல்லா நேரத்திலும் நீ என்னை மதித்து என் வார்த்தைகளை கேட்டது இல்லை என்பது உண்மை. ஏனென்றால் சில தருணங்கள் என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகள் அத்தனையும் மண்டையில் ஓடும் பொழுது தாயானவளை மறந்து நீ நின்றது உண்மைதானே. ஆனால் இன்று இந்த தாயின் வார்த்தைகளை நீ கேட்க வேண்டும் என் குழந்தையே. ஏனென்றால் உன்னை போட்டு புரட்டி எடுக்கின்ற பிரச்சனைகளுக்கு நான் முற்றுப்புள்ளி வைக்க வந்திருக்கின்றேன். உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் நான் முடிவினை தர வந்திருக்கின்றேன். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரம் நான் உன்னோடு இருந்து உனக்கான நம்பிக்கையை என்றும் என்றென்றும் உன்னுடையதாக உறுதி செய்திட வருகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை விஷயங்களுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான பெருமகிழ்ச்சியை எப்பொழுதும் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையை, ஒவ்வொரு நாளும் உனக்கு வாழ்க்கை கொடுத்தது எல்லாமும் உன்னை நிச்சயமாக வேதனைப்பட வைத்திருக்கிறது என்று நீ நினைப்பது உண்மை என்றால் இந்த நொடி இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுப்பது போல மிகப்பெரிய சந்தோஷத்தை யாரும் கொடுக்கவில்லை. ஏன் தெரியுமா நான் அப்படி சொல்கின்றேன்? என் குழந்தையே, உன்னுடைய சந்தோஷம் உனக்குள் தான் இருக்கின்றது. அதை ஒருபொழுதும் என் பிள்ளை நீ விட்டுவிடக்கூடாது. இந்த சந்தோஷத்தை மறந்து வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் நீ தொலைத்து விடக்கூடாது. நான் இருந்து உனக்கு தருவதையெல்லாம் நீ உண்மையானதாக உன் வாழ்க்கையில் பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே மனநிறைவோடு இருக்க வேண்டும். இதுவரையிலும் நீ பட்ட கஷ்டங்களும் நீ பட்ட அவமானங்களும் எப்பொழுதும் உனக்கான மிகப்பெரிய மாற்றத்தை நிச்சயமாக கொடுக்க போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா சூழ்நிலை மாற்றங்களும் உனக்கு மிகுதியான வேதனையை கொடுக்க தயாராகிவிட்டது. இந்த நிலையை எல்லாம் கடந்து நீ இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர பெற்றிட வேண்டும். உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதனை நீ உணர்ந்து விடும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான அத்தனை மனநிறைவையும் ஒரு சேர கொடுக்கும் அல்லவா? தேவையில்லாது இந்த வாழ்க்கையில் எதையும் தொலைத்து விடாமல் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ புரிந்து கொண்டு எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது உனக்கான அத்தனை நன்மைகளும் உன்னை வந்து சேரத்தான் செய்யும். ஆனாலும் என்ன செய்வது, என் குழந்தை மட்டும் எப்பொழுதும் மனவேதனையோடு தான் நின்று கொண்டிருக்கின்றது. இந்த வாழ்க்கை தனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை கூட என் பிள்ளையினால் சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை. அம்மா, நீ சொல்வது எல்லாம் உண்மை. ஏனென்றால் நீ பேசுகின்ற வார்த்தைகளில் என் வாழ்க்கை முழுமையாக எனக்கு தெரிகிறது என்று சொல்கிறாய் அல்லவா? என் குழந்தையே, உன் மனநிலையை புரியாமல் நான் உன்னிடத்தில் எதையும் பேச வரவில்லை. இந்த தாயானவள் உன்னை புரிந்து கொள்ளாமல் உன்னிடத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லிவிட நினைக்கவில்லை. நான் உனக்கு எதையெல்லாம் உன் கைகளில் கொடுக்க நினைக்கின்றேனோ அதையெல்லாம் எப்பொழுதுமே உனக்கானதாக நான் முடிவு செய்திட நினைக்கின்றேன். எப்பொழுதும் இதையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையாக நான் நிறைவடையச் செய்ய நிச்சயமாக எண்ணுகிறேன். அதனால்தான் நான் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வருகின்றேன். என் குழந்தையின் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, என் பிள்ளை எதை நினைத்து இந்த வாழ்க்கையில் துன்பப்படுகிறது என்பதற்கெல்லாம் நிச்சயமாக நான் நல்ல பதிலை உனக்கு கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். உன்னோடு நான் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை உண்மைகளையும் சரியாக கொடுக்கும் பொழுது எதற்கும் என் பிள்ளை நீ கலங்கிவிடக்கூடாது. எந்த சூழ்நிலைக்கும் இந்த வாழ்க்கை உன்னை வேதனைப்படுத்திவிடக்கூடாது. நல்லது நடக்கப் போகின்ற இந்த தருணத்தில் இந்த வாழ்க்கை ஒட்டு மொத்தமாக உனக்கான முழுமையான மன மகிழ்ச்சியையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி இந்த மாற்றங்கள் அத்தனையும் உன்னை பெருமைப்படுத்தும். இந்த வாழ்க்கை உன்னை முழுமையாக நல்ல நிலைக்கு கொண்டு சேர்க்கும் என்பதனையும் என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, இத்தனை முறை உனக்கு என்ன கொடுத்தது இந்த வாழ்க்கை என்று கேள்வி கேட்க தெரிந்த நீ வாழ்க்கை தந்ததையெல்லாம் நீ மறந்து விட்டாயல்லவா? இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த ஒட்டுமொத்த விஷயங்களையும் நீ மறந்து விட்டாய். இங்கு ஒரு சிலர் அப்படித்தான் இருக்கிறார்கள். எப்படி தெரியுமா என் குழந்தையே? அவர்களின் தேவைக்காக யார் அவர்களுக்கு உதவி செய்கிறார்களோ அந்த நேரத்தில் மட்டும்தான் அவர்களோடு நல்லபடியாக பழகுவார்கள். சில காலம் கழித்த பிறகு, சில காலம் சென்ற பிறகு அவர்களின் தேவைகள் நிச்சயமாக இவர்களின் மீது இருக்காது. அவர்கள் நாட்கள் செல்ல செல்ல இவர்கள் அந்த இக்கட்டான சூழ்நிலையில் செய்த உதவியை ஒட்டு மொத்தமாக மறந்து விடுவார்கள். ஏன் இன்னமும் கொஞ்சம் அதிகமாக நீ என்ன செய்தாய் என்றும் கேட்பார்கள். அந்த அளவிற்கு இவர்கள் நடந்து கொள்வார்கள் என்பதனை என் குழந்தை நீ மறந்து விடாதே.
உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற இத்தனை மாற்றங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதனை நீ உணர வேண்டும். இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி கொடுக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். எதிர்வருகின்ற மாற்றங்கள் உனக்கு என்ன கொடுத்திட்டாலும் இந்த வாழ்க்கை உனக்கான வெற்றியை ஒரு சேர உறுதி செய்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். அம்மாவினுடைய அன்பினால், தெய்வம் உனக்கு தருகின்ற இந்த அன்பினால் வேறு யாருடைய அன்பையும் என் குழந்தை நீ பெரிதாக எதிர்பார்த்து நிற்பதோ, இந்த வாழ்க்கையில் அது கிடைக்கவில்லை இது கிடைக்கவில்லை என்று வருந்துவதோ நிச்சயமாகவே தவறான ஒரு விஷயம்தான். என் பிள்ளையை, முதலில் ஒரு விஷயம் உனக்கு புரியட்டும். எல்லோருமே அன்பிற்காக ஏங்கிக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். அந்த அன்பு சரியான இடத்தில் சரியான தருணத்தில் அவர்களுக்கு கிடைத்து விட்டால் அது சந்தோஷம். அதே நேரம் கிடைத்துவிட்ட பிறகு அதன் அருமை இவர்களுக்கு புரிவதில்லை. அதை உதாசீனம் செய்வதுதான் அவர்களின் வேலையாக இருக்கின்றது. அதன் பிறகு ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அத்தனையும் தன்னை விட்டு இழந்து நிற்கும் பொழுதுதான் தான் செய்தது எத்தனை பெரிய தவறு என்பது அவர்களுக்கு புரிய வரும். ஆனால் இந்த தவறுகளை புரிந்து கொண்டாலும் வாழ்க்கை நிச்சயமாக இவர்களுக்கு எந்த விஷயத்தையும் மீண்டும் திருப்பி கொடுத்து விடாது. வாய்ப்புகள், அதிலும் சில முக்கியமான வாய்ப்புகள் ஒரு முறைதான் ஒருவருக்கு கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ளாமல் இவர்கள் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக மேலும் மேலும் பல துன்பங்கள் உன்னை வாட்டி வதைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற இந்த வெற்றி உன் வாழ்க்கையில் உன்னோடு இருந்து உனக்கு தருகின்ற ஒட்டுமொத்த மகிழ்ச்சி என்று இவை எல்லாவற்றையும் என் குழந்தை நீ சரியாக உணர்ந்திட வேண்டும். காலம் எல்லாவற்றையும் உனக்கு கற்றுக் கொடுத்து விட்டது. இந்த வாழ்க்கை என்னவாகும் என்பதனை உனக்கு சொல்லிக் கொடுத்து விட்டது. நான் இருந்து உனக்கு கொடுப்பது போல இனி இந்த வாழ்க்கையும் உனக்கு ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நல்ல நேரம் ஒருவருக்கு எப்பொழுது என்று யோசிப்பதை விட இந்த நேரம் நமக்கு நல்ல நேரம்தான் என்று எண்ணிக்கொண்டு உன்னுடைய செயல்களை நீ செய்து பார். நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கை பேரதிசயத்தை கொடுக்கும். நீ நம்பினாலும் சரி, நம்பவில்லை என்றாலும் சரி, உன்னோடு இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் சரி செய்து கொடுக்க வேண்டிய பொறுப்பு என்னுடையது. உனக்காக நான் இருந்து உன் முன்னால் உனக்கு தருகின்ற அத்தனை விஷயங்களும் உன்னுடையது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். வேறு எந்த விஷயத்தையும் எண்ணிக்கொண்டும் வேறெந்த விஷயத்தை பற்றி யோசித்து கொண்டும் என் குழந்தை நீ வருத்தப்பட்டு நிற்பதில் எந்த நியாயமும் இல்லை.
வாழ்க்கை பலவிதமான சந்தோஷங்களையும் உனக்கு ஒளித்து வைத்து காத்து கொண்டிருக்கிறது. உன் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்று இந்த வாழ்க்கை உனக்கு தெளிவுபடுத்த தயாராக இருக்கின்றது. இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ ஆசைப்பட்டது உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ ஆசைப்பட்டதை விடவும் சிறப்பாக இந்த வாழ்க்கை இன்னமும் உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன் தாயானவள் உன்னிடத்தில் ஒவ்வொரு விஷயத்தையும் உறுதியாக சொல்லும் பொழுது இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும். மேலும் மேலும் உனக்கான மாற்றத்தை நிறைவாக கொடுக்கும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் எல்லா விஷயங்களையும் நீ முழுமையாக உன்னுடையதாகவே நிச்சயமாக மாற்றிக்கொள்ள முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, கஷ்டத்தோடு கஷ்டமாக இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற அத்தனை துன்பங்களையும் நீ மறந்துவிட்டு அடுத்த அடியை எடுத்து வைக்கும் பொழுது உன் வெற்றி அங்கே உனக்கு உறுதி செய்யப்படும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் தருவதை எல்லாம் எண்ணி என் குழந்தை வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னோடு நான் இருந்து தருகின்ற இந்த மாற்றங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு உனக்கான நம்பிக்கையை நீ நிச்சயமாக முழுமையாக என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். நான் தரும் பொழுது அதனை ஏற்றுக்கொள்ள நீ தயாராகி விட்டாயானால் உன்னோடு இருந்து நான் கொடுப்பது எல்லாமும் உன்னை என்றும் என்றென்றும் பெருமகிழ்ச்சி படுத்திவிடும் என்பதனை நீ மறக்காதே. இந்த தருணம் இத்தோடு முடிந்துவிடவில்லை. இந்த நேரம் இத்தோடு உனக்கு வாழ்க்கையில் நிற்கவில்லை. இனி இன்னமும் பல காலம் இந்த வாழ்க்கையை நீ வாழ வேண்டி இருக்கிறது. அதனால்தான் அம்மா எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பல விஷயங்களை உனக்கு தெளிவுபடுத்தி கொடுத்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம், இந்த மாற்றம் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற பேரதிர்ஷ்டம். ஏனென்றால் உனக்கு கொடுப்பது எல்லாம் உன் அம்மா நானாக இருக்கும் பொழுது உனக்கு நடப்பது அத்தனையும் நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு கொடுக்கும் ஒவ்வொரு முயற்சிக்கு பின்னாலுமே உன்னுடைய வெற்றியின் பாதை அங்கே உனக்கு தெரிய வரும். அதனால் பயணித்து கொண்டிருக்கின்ற விஷயம் சரியாக இருக்கும் பொழுது உன்னுடைய பாதையிலிருந்து ஒரு பொழுதும் நீ தடமாறி விடாதே. நீ செய்வது எல்லாம் சரியானதுதான். நீ நடத்துவது எல்லாம் சரியானதுதான். அதனால் இதையெல்லாம் உணர்ந்து புரிந்து தெரிந்து அதன்படி நீ நடக்க தொடங்கும் பொழுது அத்தனை மாற்றங்களையும் உன்னால் ஒரு சேர பெற்றுக்கொள்ள முடிவதை நீ உணர்ந்து விட்டால் அது போதும்.
இனி எதையும் கடந்த ஒரு வாழ்க்கைக்கு உன்னை நான் தயார்படுத்த தொடங்கிவிட்டேன். எல்லாவற்றையும் தாண்டி உனக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்க நான் முன்வந்து விட்டேன். எந்த நிமிடம் என்ன நடந்தாலும், இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும், இதையெல்லாம் நீ சரியாகத்தான் உன் வாழ்க்கைக்காக பயன்படுத்துகிறாய் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி நடத்தக்கூடிய விஷயங்கள் உன்னை நிச்சயமாக பெருமகிழ்ச்சி படுத்தி உன்னை சந்தோஷப்படுத்துகிறது என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்வாய். எதையும் கடந்து நம்மால் வாழ முடியும் என்கின்ற நம்பிக்கையை உனக்குள் கொடுத்துவிட்ட இந்த வாழ்க்கைக்கு எப்பொழுதும் நீ கடமைப்பட்டிருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த தருணம் உனக்கு வாழ்க்கையில் நிரந்தரமாக இல்லை என்று யோசிக்கிறாய் அல்லவா? ஆனால் ஒவ்வொரு நாளுமே உன் வாழ்க்கையில் உனக்கான நேரம், உனக்கான நிமிடம், உனக்கான விஷயங்கள் என்று என் குழந்தை அதையெல்லாம் நீ புரிந்து கொண்டாலே அது போதும். இனியும் எல்லாவற்றையும் தாண்டி உனக்கான பேரதிசயத்தை நான் நடத்துவேன். எல்லா விஷயங்களையும் கடந்து பெருமகிழ்ச்சியை உன் வாழ்க்கையில் நான் காண்பித்து கொடுப்பேன் என்பது என் பிள்ளைக்கு நினைவில் இருக்கட்டும். நான் உன் இல்லம் தேடி வருகின்ற அளவிற்கு உனக்கு வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்கிறதோ இல்லையோ, நீ என்னை தவிர்த்து விடுவதும் அதற்கு ஒரு காரணமாக மாறிவிட்டது. இனியாவது எந்த நிலையிலும் உனக்கு துணையாக இந்த தெய்வம் நிற்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். எல்லா விஷயங்களும் உனக்குள் மிகுந்த மன நிறைவையும் மிகுதியான மன நம்பிக்கையையும் எப்பொழுதும் கொடுத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம், இந்த சூழ்நிலைகள் உனக்கான பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி உன்னோடு நான் பயணிப்பதும் உனக்காக நான் வருவதும் என்றும் இந்த சூழ்நிலைகளை உனக்கு நிறைவுபடுத்தி தரும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது உன் வெற்றியை உனக்கே உரித்தாக கொடுத்துவிடும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.